கோ கோ உலகக்கோப்பை போட்டிகளில் வெற்றி பெற்ற கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை ஆங்கிலம் இலக்கியம் பயிலும் மாணவர் V. Subramani கோ கோ உலகக்கோப்பை 2025 போட்டிகளில் பங்கேற்று உலகக்கோப்பையை வென்றுள்ளார். நேபாள் மற்றும் இந்திய இடையிலான ஆடவர் கோ கோ அணி உலகக்கோப்பையை வென்றது பாராட்டுக்குரியது என்று பிரதமர் மற்றும் சர்வதேச கோ கோ கூட்டமைப்பு பாராட்டியது குறிப்பிடத்தக்கது.
பேர் வந்து V. Subramani. நான் வந்து KG college of arts and சயின்ஸில் MA literature second year படிக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு கோகோ வேர்ல்டு கப் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து கோகோ வேர்ல்டு கப் நடத்துகிறாங்க. 13 to 19 January வரைக்கும் நடந்துச்சு. இதில் வந்து 6 கான்டினென்ட்ஸ் அப்புறம் 24 கண்ட்ரீஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க.
இந்த வெற்றியை கேஜி கல்லூரிக்கு தேடித்தந்த மாணவன் V. சுப்பிரமணியை கௌரவப்படுத்தும் நிகழ்வாக சரவணம்பட்டியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் கலையரங்கில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வின் வரவேற்புரையினை கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உடற்கல்வித்துறை தலைவர் அர்ஜுன் வழங்கினார். மேலும் கல்லூரியின் முதல்வர் ரத்தினமாலா தலைமை உரையை ஆற்றினார். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் வெற்றி வீரருக்கு தம் பாராட்டுக்களையும் தெரிவித்தார். மேலும் உலகக்கோப்பை சாதனை நாயகன் இந்திய கோ கோ அணியின் வீரர் V. Subramani மற்றும் கேஜி கலை அறிவியல் கல்லூரியின் கோ கோ வீரர் எஸ். சந்துரு இருவரும் கல்லூரி வழங்கிய இலவச கல்வி சலுகையையும் தொடர் ஒத்துழைப்பையும் பெற்றோர்களின் உறுதுணையையும் வெற்றியை ஈட்டுவதற்கு ஊக்கம் அளித்தது என்றும் தம் உரையில் குறிப்பிட்டிருந்தனர். கல்லூரியின் பல்வேறு துறை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும் திரளானோர் இந்நிகழ்வில் பங்கேற்று வெற்றி நாயகனை மேளதாளத்துடன் வாழ்த்து மற்றும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். நிகழ்வின் நிறைவாக கேஜி கல்லூரியின் உடற்கல்வித்துறை இயக்குனர் சுரேஷ் அவர்கள் நன்றியுரையை வழங்கினார்.
6 கான்டினென்ட்ஸ் அப்புறம் 24 கண்ட்ரீஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து சாம்பியன்ஸ் ஆயிருக்கோம். அதான் மொத்தம் 24 கண்ட்ரீஸ்லேருந்து டீம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. பிரேசில், அப்புறம் USA, Australia, England, Peru, Bhutan, Nepal, Sri Lanka, Malaysia, இந்த மாதிரி நிறைய டீம் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. உண்மையை சொல்லணும்னா லாங்குவேஜ் அவ்வளோ ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா கேமை பற்றி சொல்லும் போது லாங்குவேஜ் புரிஞ்சுக்கும். ஏன்னா கேமை பற்றி சொல்கிறது புரியும். ஸோ மித்த இதெல்லாம் பேசுகிறதா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு இல்லை, நான் வந்து 4வது கேம்ப் அட்டன் பண்ணுறேன். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. கோச்சஸும் நல்லா சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து நேஷனல்ஸ் வந்து 8th ஸ்டாண்டர்டில் தான் விளாண்டேன். ஃபஸ்ட்டு வந்து SGFI nationals விளாண்டேன். அப்போ வந்து அது வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் சந்துரு எல்லாரும் சேர்ந்து வந்து சீனியர் நேஷனல்ஸ் ஃபஸ்ட் டைம் விளாண்டோம்.
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயரில் விளாண்டேன். அப்போ வந்து ஓ நேஷ்னல்ஸ்னால் இப்படிலாம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. காலேஜில் மோட்டிவேஷனாலே அதுக்கெல்லாம் வந்து பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம் சார். உண்மையை சொல்லணும்னா நான் வந்து இந்த இடத்துல நிறைய பேர் thanks சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் காலேஜ் சேர்மேன், அப்புறம் சிஇஓ சார், அப்புறம் வந்து செக்ரட்டரி மேம், முக்கியமாக எங்கள் பிரின்சிபல் மேம், இவங்க தான் வந்து ரொம்ப சப்போர்ட். ரத்னமாலா மேம் இவங்களோட நேம். இவங்க வந்து ஃபுல் சப்போர்ட். எப்படின்னு சொல்லணும்னா நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு இல்லைன்னு இது வரைக்கும் அவங்க சொன்னதே கிடையாது. ஓடி வேணும் மேம் அப்படின்னு சொன்னால் ஓகே தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேட்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்த்து போயிட்டு வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வின் பண்ணிட்டு தான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க மேம். அப்புறம் என்னோட பிடி சார் வந்து அர்ஜுன் சார், என்னோட PT sir Arjun sir and Suresh sir வந்து இவங்களும் நல்லா support. PT ma'am Pavithra ma'am, அப்புறம் போலிங்க சார் அவரும் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணார். அது போக என்னோட டிபார்ட்மெண்ட் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட், நான் வந்து எம்ஏ லிட்ரேச்சர் படிக்கிறேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட். எப்படி சொல்றதுன்னா எக்ஸாம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீ போ, எதுனாலும் பார்த்துக்கலாம், ஸோ பிரச்சனை இல்லை, நீ வந்து போய் நல்லா விளையாண்டுட்டு மட்டும் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபஸ்ட்டு பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். நான் வந்து ஃபோர்த் ஏசியன் கொக்கோ சாம்பியன்ஷிப் விளாண்டுருக்கேன். அதில் கோல்டு மெடலிஸ்ட். செமிஃபைனல்ஸ் வந்து ஸ்ரீலங்கா கூட விளாண்டேன். ஃபைனல்ஸ் வந்து நேபாள் கூட விளாண்டேன். அதே மாதிரி தான் நேபாள் வந்து எங்களுக்கு டஃப்பாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி நாங்களும் டஃப் பண்ணி ஜெயிச்சிட்டோம் கண்டிப்பாக.